நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை நம்மளுக்கு வந்து இன்ப அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி வந்து மிக கடுமையான சரிவில் காணப்படுது. இந்த சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 120ஆம், 8 கிராம் 960 காணப்படுறதில்ல. 10 கிராமோட விலை 1200 காணப்படுது. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு 10 பைசாவும் ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் அப்படிங்கிற விலை ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேலை நம்ம அடுத்து 24 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 10,037ஆம், 8 கிராம் 80,696ஆம், 10 கிராம் 1,03,370 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற விலை இன்னைக்கு ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு 114 ரூபாயும் சவரனுக்கு 912 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு 80,000லேருந்து குறைந்தபட்சமாக 77,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க விலை. 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,200ஆம், 8 கிராம் 73,600 காணப்படுற விலை. 10 கிராமோட விலை 92,000 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கிராமுக்கு 105 ரூபாயும் சவரனுக்கு 840 ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவில் ஒரே நாளில் காணப்படுறவில்லை. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. 8 கிராம் 73,000லேருந்து 70,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க.